மண்ணுக்கு உயிர் கமலுக்கு.
நான் மைக் பிடிச்சி இந்த வருஷத்தோட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகுது. உள்ளத்தில் வந்து எந்த ஒரு வஞ்சமும் இல்லாம
ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா.
இதுவரை நூத்தி பத்து படங்கள் மேல நடிச்சிட்டேன். இப்படி எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன்.
பகடி
பதினெட்டாயிரம் மேடைகள் மேல நிகழ்ச்சி பண்ணிட்டேன்.
மாலை போட்டு மாலை போடுவாங்க.
பார்த்துட்டீங்க. அப்ப என்ன?
நாளைக்கு ஒரு அற்புதமான பகடியான நிகழ்ச்சி. பகடி நான் பலமுறை இலங்கைக்கு வந்திருக்கிறேன், பகடியாக கதைச்சிருக்கிறேன்.
மிமிக்ரி இருக்குது,
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாடல் இருக்குது, ஆடல் இருக்குது. ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்வு.
எல்லாருக்குமே தெரியும்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து நான் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன்.
ஓகே.
உலகம் ஃபுல்லாக நாங்கள் வந்து எங்களை மாதிரி தென்னிந்திய கலைஞர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு இலக்கு இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். அவங்க இல்லைன்னா நான் எங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது. அதற்கு எப்போதும் தென்னிந்திய கலைஞர்கள் உங்களுக்கு வந்து கரம் சிரம் தாழ்த்தி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஞாபகப்படுத்தும் முகமாக நீங்கள் அவருடைய டயலாக் அவருடைய மிமிக்ரி செய்கிறீங்க. ஒரு சில
மனோன மெட்ட மாதிரி
ஒரு சில வரிகள் அவர் அவர் பேசின மாதிரி எங்களுக்காக பேசிக்காரு.
கேப்டன் ஐயா மாதிரி இனி ஒரு தமிழகத்தில் வேறு எந்த ஒரு நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது.
நிச்சயம்.
அந்த மாதிரி நூறாவது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். அது ஒரு ஹிஸ்ட்ரி. கேப்டன் பிரபாகரன்.
தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றைக்கி அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆலயமாக மாறி இருக்குது, மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். இனி எந்த நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. நான் அவரோட பழகின நாட்கள் நிறைய, சாகும் தருவாயில் முதற்கொண்டு கூட இருந்தேன். ஸோ அவருக்காக நீங்கள் சொன்னதுனால ஒரே ஒரு டைலாக்கு, ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்கள் அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன், எதிரிக்கு நெருப்பாக இருப்பேன். கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்சில் இருந்தால் கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சில் இருந்தால் புரட்சி கலைஞர் கேப்டன்டா.
India வை கடந்து இலங்கையிலும் அவரை நாங்கள்
இப்போ ரீரிலீஸ் பண்ணாங்க, கொண்டாடணும் அவரை. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இன்னைக்கு வரையும் அந்த பகுதியில் போகிற யாராக இருந்தாலும் பசின்னு ஒருத்தர் வந்துட்டால் இன்னைக்கு வரையும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போய்கிட்டே இருக்குது. அதற்கு அந்நியாருக்கும் அவங்க வாரிசு தம்பி சண்முக பாண்டியன் பிரபாகரன் அவர் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் என்னையும் ஒரு அங்கமாக ஏற்றுக்கிட்டதுக்கு அந்நியாருக்கும் புரட்சி கலைஞர் ஐயா அவர்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவருடைய குரலையும் எங்களுக்கு இந்த இடத்துல சேகரித்து காட்டியதற்கு நன்றி.
மற்றதெல்லாம் நாளைக்கு நேரில் பார்க்கலாம். ஓகே. இது வந்து எங்கள் அப்பா அவருடைய தத்துப்பிள்ளை நான். இந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முத்தம் வேறு எந்த நடிகனுக்கும் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு வரையும் நான் கொண்டாடுறேன், எப்பவும் கொண்டாடுவேன். உடல் மண்ணுக்கு, உயிர் கமலுக்கு.
RoboShankar அவர்கள் மேடைக்கு வந்து விட்டார். நல்லா ஜோரா கைத்தட்டுங்க. உங்களை நல்லா மகிழ்விக்க இருக்கிறார். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து மூணாவது முறை இது மாதிரியான ஒரு வரவேற்பு, இது மாதிரியான ஒரு கூட்டத்தை யாழ்ப்பாணத்தில் நான் பார்த்ததே கிடையாது. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நீங்களே ஒரு கைத்தட்டை கொடுத்துருக்கீங்க. ஏன்னா அண்ணன் வந்து கண்ணன் வந்து வர்ற எல்லாரையுமே அவ்வளோ அழகா
சார்
ஏ விஷப்பூச்சி அப்படி.
கேஸ்.
கேசட்டா அந்த காலத்து ஆர்டிஸ்டா நீ?
எந்த காலத்துக்கு ஆள் இல்ல.
கேசட்னா உள்ள கையை விட்டு டுருக்கு டுருக்கு டுருக்குன்னு சுத்துவானே அவனா?
இப்ப அந்த செல்லுல ஒண்ணு செய்யாம பாட்டு கொடுங்க.
புரிஞ்சு போயா
போயா மரியாதை
போயா.
அப்ப இது கொடுக்க வேணாமா?
ஒண்ணு வேணாம், ஒண்ணு இல்ல. இவருடைய திருமணத்திற்கு மரியாதைக்குரிய சிஎம் வந்துட்டாராம். என்ன அலட்சியாட்டம் பண்ணுது உள்ள புத்தி.
அதெல்லாம் சொல்ல வேணாம்.
நீங்க தானே மேல போறோம்னு சொல்லுங்கன்னு சொன்னீங்க.
என்ன சொல்லணும்?
இதை சொல்லி என்னை ப்ரொமோட் பண்ணுங்க. நல்லா மைக் ஒசரம் இருந்துட்டு இருக்காங்க. இங்க வாங்க.
நீ அசோக் தூணு மாதிரி இருந்துக்கிட்டு
One two three four five go.
அந்த ஆளை அளக்கிறாங்க. அது கல்யாணம். அந்த ஆளு என்ன கேவலப்படுத்துவா உங்களுக்கு சந்தோஷம்.
அளக்கும் போது சிரிக்கிறானா அளவா சிரிக்கிறானா அதான் முக்கியம்.
போனா காட்டா மிருகம்.
காண்டா மிருகமா? ஏங்க ஒரு ஸ்மார்ட் பாய பார்த்தா உங்களுக்கு காண்டா மிருகம் மாதிரி தெரியுது. கை தட்டுவீங்களா? Say yes or no? No. Very good, super. உண்மையிலே கண்ணன் ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி. எங்களை அழைச்சிட்டு வந்த பிரேம்நாதனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி எனக்கு எப்பயுமே இலங்கை தமிழர்கள் மேல வந்து மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஏன் சொல்றேன்னு கேளுங்க. உலகத்தில் நாங்க வந்து நான் போகாத நாடு இல்லை, எழுபது நாடுக்கு மேல போயிருக்கேன். Swiss, Denmark, Norway, Oslo, Bergen, London, இப்படி எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன். எல்லா நாட்டிலையுமே எங்களை அழைப்பது ஒன்லி ஒன் இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். தென்னிந்திய கலைஞர்களை மதிக்க தெரிந்தவர்கள் இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். அதனால உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பாதத்தை தொட்டு நான் வணங்குகிறேன் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக. ஏன்னா உங்களை மாதிரி ஒரு ரசிகனை உலகத்திலே பார்க்க முடியாது. எங்க ஊர்ல எல்லாம் காமன் நேரம் காமெடி பண்ணுவாங்க. காமன் நேரம் காமெடி பண்ணதுக்கு அப்புறம் காமெடி பண்றவர்கள அப்படிதான். இங்க நான் திரும்பி பார்த்தாலே அரை மணி நேரம் சிரிக்கிறேன். அதுதான் நீங்க உள்ளத்தில் வந்து எந்த ஒரு வஞ்சம் இல்லாம குழந்தை மாதிரி உட்கார்ந்து அவ்வளவு அழகா ரசிச்சு சிரிக்கிற மக்கள் இலங்கை தமிழர்கள் மட்டும்தான் உலகத்திலேயே. அதை இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்லா கைத்தட்டிங்க.
முதல்ல என்னைய பற்றி ஒரு ஹிஸ்டரி சொல்லிடுறேன். இங்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, ஏன்னா ஒரு ஒரு சரியான தொகுப்பாளர் இருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இதுவரை நூத்தி பத்து படங்கள் மேல நடிச்சிட்டேன். தளபதியோட, தலையோட எல்லாருமே நடிச்சேன். கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் மேடைகள் மேல நிகழ்ச்சி பண்ணிட்டேன். இதோட இந்த மேடையெல்லாம் சேர்த்தா பதினெட்டாயிரத்துக்கு மேல தாண்டி இருக்கும். பதினெட்டாயிரம் மேடைகளுக்கு மேல நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். நான் மைக் பிடிச்சி இந்த வருஷத்தோட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகுது. முப்பத்தி மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், ஸ்டேஜ் ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸு. தொலைக்காட்சியில வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே தமிழக முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் ஐயா அவர்கள் கையில சிறு வயதில் கலைமாமணி விருது வாங்கின ஒரே ஆள் நான் மட்டும்தான். மூணு டாக்டரேட் வாங்கியிருக்கேன். South Africa, North America, Global University, இந்த மாதிரி மூணு டாக்டரேட். இப்படி எத்தனையோ விருதுகள் எத்தனையோ மேடைகள் பார்த்தா கூட ஒரு கலைஞனுக்கு சரியான போதை என்ன தெரியுமா? ஒரு கலைஞனுடைய போதை, ஒரு கலைஞனுடைய போதை என்ன? கைத்தட்டல் மட்டும்தான் எங்களுடைய மிகப்பெரிய விருது. அதை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சொன்னதுக்கு அப்புறம் செவனேன்னு உட்காந்துருக்காங்க இல்லையா? Very good. அந்த மாதிரி கைத்தட்டலுக்காகவே பிறந்தாங்க நாங்க. நீங்க கை தட்ட தட்ட நிகழ்ச்சி மெருகேறிக்கிட்டே போயிட்டே இருக்கும். அருமையான ஆடியோ. நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவேன். ஏன் ஆடியோக்காரரை சொல்றேன் அப்படின்னா, எப்பயுமே எனக்கும் ஆடியோக்கும் வந்து எல்லா மேடையிலையுமே நான் ஆடியோ ரொம்ப லவ் பண்ணுவேன். ஆடியோ இன்ஜினியர் இருப்பா சாமி ஐயா இங்க வாங்கய்யா, பெரிய கலெக்டர் கூப்பிட்டோன்னு வந்துருவாரு. வாங்க, பாருங்க, குருட்டு வேலை செய்யற மாதிரி வாங்க. இது ஆடியோ போட்டுட்டு இருக்கியா? எப்பயுமே ஆடியோ இன்ஜினியரை நான் ரொம்ப மதிப்பேன். ஏன் தெரியுங்களா? இப்ப நான் வந்து கோவிச்சுக்கிட்டு சில நேரத்துல மைக் சரியில்லைன்னா என்னடா பண்ற ஆடியோ வெங்காய ஆடியோ கவலைடா ஆளு மண்டையில வர அப்படின்னு சொல்லிட்டேன்னு வைங்க. இவன் ஒண்ணுக்கு போற நேரத்துல ஒரு வயரை புடுங்கி விட்டு போயிட்டான்னு வைங்களேன், அப்ப அந்த வயரை எடுத்து எங்க சொருகுறதுன்னு எனக்கு தெரியாது. நான் படாத பாடுபட்டுருவேன். எங்களை மாதிரி ஆட்களுக்கு இது வந்து பொண்டாட்டி மாதிரி கட்டி பிடிச்சிட்டே இருக்கணும். வயர் வச்ச மைக்கை வந்து வப்பாட்டி மாதிரி, அதை எப்ப வேணாலும் கொடுக்கலாம். இது வந்து சம்சாரம் மாதிரி. அதனால ஆடியோ இன்ஜினியர் வந்து நான் எப்பயுமே லவ் பண்ணுவேன். செல்லம் யாரும் அட்டாக் பண்றேன். செல்லம், உன் பேர் என்னம்மா? பிறவி. பிறவி. இப்படி ஒரு பிறவியை நம்ம பார்த்ததே இல்லையப்பா.
இந்த பகுதியிலே கல்யாணம், காதுகுத்து, குடும்ப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அணுக வேண்டிய ஒரே ஆடியோ பிறவி ஆடியோ, பிறவி ஆடியோ. போதுமான விளம்பரம் போடா. எப்படி பாருங்க, எப்படி பெற்றவங்க எப்படி பேர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? பிறவி. நமக்கு பிறப்பானா பிறக்க மாட்டானா, எப்படி பிறந்துடுவான்? இன்னைக்கு நம்ம வந்து ஒண்ணு சேர்றதுல பிறந்துடுவேன் அப்படின்னு பிறந்தது அந்த பிறவி. அதனால அந்த பிறவி பயணம் நீ அடைஞ்சிட்டா போடா. இனிமே வந்து யாழ்ப்பாணத்துல எந்த நிகழ்ச்சினாலும் உன்னுடைய ஆடியோ தான்டா, பிறவி பயன் அடைஞ்சிட்ட போடா. இந்த மாதிரி நிறைய நம்மளை சுத்தி, நான் எப்பயுமே வரும்போது சுத்தி இருக்க விஷயங்களை வச்சு நிறைய அப்படியே டிராவல் பண்ணி சுத்தி இருக்க விஷயங்களை நிறைய டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் கேவலப்பட்டதில் ஹைலைட்ல கேவலப்பட்டதை சொல்லவா வேணாமா? எது ஏண்டா, ஒரு பெரிய மனுஷன் இளம் தாத்தா, பேரன் பிறந்து ஏழு மாசம் ஆச்சு, கேவலப்பட்ட விஷயத்த சொல்லணுமா வேணாமான்னா நீங்க என்ன சொல்லணும்? சார் சார் வேணாம் சார் அப்படின்னு சொல்லாம சொல்லுங்க சார். அவ்வளவு சந்தோஷம் நான் கேவலப்படுறதுல. இப்ப நம்ம கண்ணன் இருக்கார் இல்லையா, கோயில் தர்மகர்த்தா அவர் தான். கோயில் தர்மகர்த்தா எங்க இருக்காரு கண்ணன்? முதல் நாள் அவருடைய வாய்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நான் பார்த்தேன். எப்படி தெரியுமா இருக்கும் ஒரு கோயில் தர்மகர்த்தாவுடைய வாய்ஸ்? என்னப்பா பொட்டுக்காரங்க ஆளக்கானா எங்கப்பா போனாங்க, சீக்கிரம் வர சொல்லியா, தேர் எடுத்து போனோம், முருகனுக்கு அபிஷேகம் பண்ண வர சொல்லியா இருக்கும். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு பத்தாவது நாள் அவருடைய வாய்ஸ் எப்படி தெரியுமா மாறிடும்? கண்ணனுடைய வாய்ஸ்,
எப்பா மதியம் ரெண்டு மணிக்கு கூழ் ஊத்தணும், ஏதாவது வாங்கப்பா.
இப்படி ஆயிடும். இது மாதிரி மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊர் பேர் சொல்றேன், திருநெல்வேலி பக்கத்துல. உண்மையிலே அப்படி ஒரு ஊர் இருக்கு, படுக்க பத்து. ஊர் பேர் என்ன? படுக்க பத்து. நான் மேடைக்கு ஏறணும்னு கேட்டேன், படுக்க பத்துனா எந்திரிக்க எவ்வளவுங்கன்னு கேட்டேன். செருப்பு கட்டி அடிச்சு விரட்டி விட்டாங்க. அப்படி ஒரு ஊர்ல ஒரு தர்மகர்த்தா வந்து நிகழ்ச்சியில வர்றாரு. என்னை ஒரு நண்பன் வந்து மேலே ஏற்றிட்டு போயிட்டான். ஏய் இப்படியா நிகழ்ச்சி நல்லபடியா பண்ணி கொடுத்துட்டு போயான்ட்டு ஊருக்கு போயிட்டான் கலாணிப்பேன். இப்ப நான் மேடையில உட்காந்துருக்கேன், நல்லா கேளுங்க, உண்மையிலேயே நடந்த கதை. நான் உண்மையிலேயே கேவலப்பட்டதுதான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
உட்கார்ந்துருக்கேன். தர்மராஜா வர்றாரு. ஏங்கப்பா இன்னைக்கு பத்தாம் திருவிழா நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும், பிரச்சனை பண்ணாதீங்க. இன்னைக்கு நமக்காக தம்பி தம்பி உன் பேர் என்னையா அப்படின்னாரு. ஐயா RoboShankar. ஆ சோபா சேகர், சோபா சேகர் என்ன செய்வீங்க அப்படின்னு. சோபா சேகரா? ஐயா நான் வந்து இந்த மிமிக்ரி இதெல்லாம் அதான் முக்கியம். ஒவ்வொரு உருண்டையும் தனித்தனியா எடுத்து காமிக்கணும். உருண்டை எடுத்து காமிக்கணுமா? நான் என்ன மேஜிக் ஷோவா பண்ண வந்தேன்? இதுல அந்த ஆள் பேசின இங்கிலீஷ் நான் மிரண்டேங்க. லேடிஸ் பக்கம் லேடிஸ் உட்காருங்க, பெண்கள் பக்கம் பெண்கள் உட்காருங்க, ஜென்ஸ் பக்கம் ஜென்ஸ், ஆண்கள் பக்கம் ஆண்கள், சில்ட்ரன்ஸ் குழந்தைங்க தனித்தனியா விட்டுருக்கேன். தம்பி டிவியில பண்ற மாதிரி காமெடி பண்ணாதீங்க, எங்க ஊருக்காரனுக்கு காமெடி பிடிக்காது, நகைச்சுவை மட்டும் பண்ணிவிட்டு போங்கன்ட்டாரு. நான் நெஞ்ச பிடிச்சிட்டேன், ஆத்தாடி கொலகார கூட்டத்துல வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. அதுக்கப்புறம் மைக்கை வாங்கினா எல்லாம் இதே மாதிரி ஒரு பத்தாயிரம் பேருங்க. எனக்கும் கிழவிகளுக்கும் எங்கேயும் போனாலும் ஆகாது. இப்போ பார்த்தேன்னா செல்வகுமாரி அந்த மாதிரி, ஏய் செல்வகுமாரி அடியே, ஏய் I love you, oh my God, இந்த மாதிரி ஏஜ்டு பேசுன பார்த்தா நான் இமீடியட்டா மர்டர் பண்ணிடுவேன். அது என்னுடைய பழக்கம். எண்பத்தஞ்சு வயசு தாண்டி நான் ஒரு மேடையில் நிற்கிறேன், முன்னாடி ஒரு கிழவி உட்கார்ந்தா முதல்ல மர்டர் பண்ணிடுவேன். ஏன்னா அதுதான் எனக்கு வினையே. கூட்டத்துல எல்லாரும் சிரிக்கிறாங்க, நடு கூட்டத்துல குச்சியை ஒண்ணு எப்படி என்ன எல்லாம் வெக்கம் இல்லாம கக்கர பக்கர கக்கர பக்கம் சிரிச்சு திரும்பி அந்த பிள்ளை என்ன நினைக்கிறீங்க? நமக்காண்டி மெட்ராஸ் வந்து வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு உங்களோட சிரிச்சு திரும்பிங்க. தம்பி நீ பேசுவா, யாரும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன். அப்படி கூடுதட்ட சிரிக்கி அவளை சிரிக்கி நான் வந்ததே அதுக்காகத்தான். ஜேசிபி கிரைனை வச்சு தூக்கலான்ட்டேன். இப்ப நீங்க என்ன நினைப்பீங்க, RoboShankar ஒரு மேடைக்கு வந்தா கிங்காங் மேடைக்கு வர்றாரு, அசால்ட்டா அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வாங்க பார்ப்பான். அன்புக்கு மட்டும்தான் நாங்கள் அடிமை, அன்பான ரசிகர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அடிமை. அந்த மாதிரி கண்ணனுக்கு நாங்கள் வந்து அன்புக்கு அடிமை. இதுல வந்து ஒரு காசோ ஒரு பைசாவோ எடுத்துட்டு போய் லட்ச லட்சம் கோடி கோடியெல்லாம் கொண்டு போற முறை கிடையாது. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல உட்கார்ந்து ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக ஒரு சில வாய்ஸ், முதல் யார் வாய்ஸ் பேசணும் சொல்லுங்க.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் என்னுடைய குருநாதர் உலக நாயகன் Padmashri doctor M P Kamal Haasan sir அவர்களுடைய வாய்ஸ், ஓகேவா? அதுக்கப்புறம் தென்னாலி திரைப்படத்துல இலங்கை தமிழை அவ்வளவு அழகாக ஒரே ஷாட்ல பேசியிருப்பாரு. அது உங்களுக்காக பிரத்யேகமா பேசுறேன். நான் இப்ப பேசி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மேடையில் உங்களுக்காக பேச போறேன். நீங்க பேசி முடிச்ச உடனே கை தட்டினாதான் நான் எப்படி பேசியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா?
ஓகே, கொஞ்சம் லெவல் அடிக்க சொல்ல. ஏய் பிரவி, அதிசய பிரவி, லெவல் அடிக்க. சரி சரி,
ஆ ஓகே. ஃபர்ஸ்ட் நார்மலா உலகநாயகன் அவர்கள் இந்த மேடைக்கு வந்தா எப்படி பேசியிருப்பாரு?
இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்காக நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. ஏன்னா நானும் நண்பர் ரஜினி அவர்களும் இதே இலங்கை பகுதியில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோம். அதெல்லாம் பழைய கதை. அதையெல்லாம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட மூணு நாளாக ஆகும். அவ்வளவு பெரிய கதை. இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? ஒரு கலைஞனுக்காக, கலை நிகழ்ச்சிக்காக இத்தனை மக்கள் வந்திருக்கீங்கன்னா இதற்கு நான் பெருமைப்படுகிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்கு உங்களுக்கும் எனக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளை நமது.